சின்ன வயது மகன் சிரித்த முகம் பெற்ற மகன் அன்னை குணம் படைத்த அழகு மகன் சென்றானே கண்ணல் மொழி எங்கே கருணை மன்னர் மணிமுடியில் வாழ்ந்திருந்த முல்லை தென்னவர் பொருளாக்கி தீங்க விதை தந்த மகன் கண்மூடி தூங்குகிறான் கனவு நிலை காணுகிறான் விழுது விட வந்த மகன் விழுந்து விட்டான் சாவி நிலை அழுதால் வருவானோ அறற்றுவதால் கிடைப்பானோ ஆரோடி நீரோடி அழகிழந்த விழிகள் எல்லாம் போராடி கொண்டு வர போய் வருமோ அவன் உயிரை தன்னுயிரை தருவதனால் தங்க மகன் பிள்ளைப்பானோ என் உயிரை தருகின்றேன் எங்கே என் மகா வெற்றிலையும் வாயும் விளையாடும் வேளையிலே நெற்றியிலே சிந்தை நிழலோடி நின்றிருக்கும் கற்ற தமிழ் வெளியில் கவியாக வந்திருக்கும் அண்ணே என்றுரைத்தால் உரைத்தால் அதில் ஒரு சுவை இருக்கும் பிள்ளை பருவம் பிள்ளையா இளம் பருவம் கழுத்தில் தவழ்ந்து வரும் கைத்தறியின் துண்டெல்லாம் பழுத்த பாடும் பண்புரைக்கும் வாழ்க வேணும் வாழும் வயது மகன் வளர்ந்து வரும் கவிஞன் அன்பு மகன் கைபிடித்து காணாமல் காத்திருக்கும் பட உலகின் கையணைவை கருதாமல் நின்றது போல் நின்று நின்று தூரம் பறந்து விட்டான் முதிர்ந்த கிளவிலையே மூச்சடங்கும் வயதிலேயே முதிர்ந்த வரவிலேயே உலர்ந்து விட்ட கொடியிலேயே வறண்ட குளவிலேயே வற்றிவிட்ட நதியிலேயே இருண்ட பொழுதிலேயே ஆரம்பமாவதெல்லாம் பெண்ணுக்குள் என்றானே ஆடி அடங்குகிறான் மண்ணுக்குள் என்று சொல்வேன் எங்கினுமே காண்போம் எவரினிமேல் உன்னகைப்பார் தங்க மகன் போன பின்னர் தமிழுக்கும் கதையிலேயே வெங்கொடுமை சாக்காடே விழுங்குவதற்கேற்ற பொருள் மங்காத செங்குருதி என்றோ எண்ணமிட்டாய் கல்யாண சுந்தரனே கண்ணியனே ஒரு பொழுதும் பொல்லாத காரியங்கள் புரியாத பண்பினனே சாவது உலக இயற்கை சாவதற்கும் நீதியுண்டு நீதியா சாவுன்னை நெருங்கி விட்டதென்றாலும் வாழும் தமிழ்நாடும் வளர் தமிழும் கலைஞர்களும் வாழுகின்ற காலம் வரை வாழ்ந்து வரும் நின் பெயரே